வணக்கம் நேர்களே. ஒரு முறை பாரதி அவர்களை சந்திக்க பாரதிதாசன் வருகிறார். அன்று இரவு வெகுநேரம் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததினால் பாரதிதாசன் திரும்பி அவர் வீடு செல்ல இயலவில்லை. அன்று பாரதியின் மனைவியான செல்லம்மாள் வீட்டில் இல்லாததினால் பாரதிதாசன் பாரதி வீட்டிலேயே தங்கிவிட்டார். இரவில் பாரதிக்கு பசி எடுக்கிறது. அதனால் பால் காய்ச்சி குடிக்கலாம் என்று எழுந்திருந்தார். அப்பொழுது அவர் சென்று அடுப்பை பற்ற வைக்க முயன்றிருக்கின்றார். ஆனால் அவரால் அடுப்பை பற்ற வைக்க இயலவில்லை. அதனால் உதவிக்காக பாரதிதாசனை அழைக்கிறார். இந்த அடுப்பை பற்ற வைக்க எனக்கு கொஞ்சம் உதவுவாயாக என்று அவர் சொல்ல உடனே அவர் வேகமாக வருகிறார். இருவரும் இணைந்து அடுப்பை பற்ற வைக்க முயல்கின்றனர். ஆனால் அடுப்பை அவர்களால் பற்ற வைக்க இயலவில்லை. வெகு நேரம் ஆகியும் அவர்களால் அந்த அடுப்பை பற்ற வைக்க இயலவில்லை. அப்பொழுதுதான் பாரதி யோசிக்கின்றார், இந்த பெண்கள் சமைப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டும், இந்த அடுப்பையே நம்மால் பற்ற வைக்க இயலவில்லையே என்று மிகவும் வருந்துகிறார். அதே சமயத்தில் பெண்களை மிகவும் உயர்வாக நினைக்கின்றார். அப்பொழுது ஒரு பாடலையும் எழுதுகின்றார். அந்த பாடல்களில் வருகின்ற இரண்டு வரிகளில் உயிரினை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்குயிராய் இன்பமாகிவிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா ஊது கொம்புகள் ஆடு கழிக்கொண்டே போற்றி தாய் என்று தோள் கொட்டி ஆடுவீர் என்று எழுதியிருக்கின்றார். எவ்வளவு அருமையாக பெண்மையை மேன்மைப்படுத்தி பாரதியார் பாடியிருக்கின்றார். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பேன் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.